கமல் தயாரித்து திரைக்கதை எழுதி நடித்த படம் தேவர் மகன். இந்த படத்தில் சிவாஜியும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். பத்தொன்பது தொன்னூற்றிரண்டு இல் வெளியான இந்த படம் ஐந்து தேசிய விருதுகளை வாங்கியது. அது மட்டும் இல்லாமல் படம் ஆஸ்கர் விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்டது. படத்துக்கு இளையராஜா இசை அமைத்துள்ளார். கமலின் அப்பாவாக சிவாஜி நடித்துள்ளார். முக்கிய வில்லன் இவர்களுடன் இணைந்து கௌதமி, ரேவதி, நாசர், காகா ராதாகிருஷ்ணன், தலைவாசல் விஜய், சங்கிலி முருகன், வடிவேலு, மதன்பாப் உள்பட பலர் நடித்துள்ளனர். படத்தின் போது நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை படத்தில் முக்கிய வில்லனாக நடித்த நடிகர் நாசர் தெரிவித்துள்ளார். என்ன சொல்றாருன்னு பாருங்க. எவ்வளவு பெரிய ஆளுமே! அப்போது தேவர் மகன் படப்பிடிப்பு அவுட்டோரில் நடந்து கொண்டு இருந்தது. பஞ்சாயத்துல சிவாஜி சாரை நான் கடுமையாக திட்ட வேண்டும். அந்தக் காட்சியை படமாக்க தயார் ஆனார்கள். எவ்வளவு பெரிய ஆளுமை அவர்! நான் முகத்தை நேருக்கு நேராக பார்க்க முடியாமல் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டு நின்று இருந்தேன். சிவாஜி தைரியம் ஊட்டினார். திடீரென என் அருகில் வந்த சிவாஜி சார் எனக்கு மட்டும் கேட்கும் வகையில் மெதுவாக, பாய் அப்பனை திட்டுற பாக்கியம் எந்த பிள்ளைக்கு கிடைக்கும்? யோசிச்சுக்கிட்டு நிக்காதையா, என்னை திட்டுயா என்று எனக்கு தைரியம் ஊட்டினார். அதன் பிறகுதான் என்னால் நடிக்க முடிந்தது. ரிவியூ காட்சி. படப்பிடிப்பு முடிந்ததும் பிரிவியூ காட்சிக்கு என்னை அழைத்தனர். நான் வெளியூர் படப்பிடிப்பில் இருந்ததால் கலந்து கொள்ள முடியவில்லை. அன்று இரவு எனக்கு போன் வந்தது. எதிர்முனையில் பிரபு பேசுகிறார்.